அடுத்த செய்தி, பாபு மா யுத்தகா மின் ஃபித்னத்தில் மால். பாபு மா யுத்தகா மின் ஃபித்னத்தில் மால். சொத்து, மால்ன்றது சொத்து, பொருளாதாரம் எல்லாம். ஃபித்னாண்டா சோதனை, ஃபித்னாண்டா சோதனை. அப்ப பாபு மா யுத்தகா மின் ஃபித்னத்தில் மால், சொத்துக்கள் பற்றிய அந்த சோதனையில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமான பாடம், என்பது சம்பந்தமான பாடம். யுத்தகா, தக்வா, அஞ்சு கொள்ளுதல், அது சம்பந்தமான பாடம். இப்ப இதை பாத்தீங்கன்னா கடந்த நம்ம படத்த சென்ற வகுப்புல படிச்ச தலைப்பு மாதிரி இருக்குது. ஆனா அப்படி இல்லை, சென்ற வகுப்புல படிச்ச தலைப்பெல்லாம் மால் சம்பந்தமா வரல, சொத்து சம்பந்தமா வரல. உலக மோகம், உலகத்துல மூழ்குதல், உலகத்துல போட்டி போடுறது என்ற அடிப்படையில சில செய்திகள் என்ன செஞ்சாரு, கொண்டு வந்தார். ஆனா இந்த தலைப்பு கீழே பொருளாதாரம், வருமானம், இது சம்பந்தமா வரக்கூடிய செய்திகளை இமாம் புகாரி என்ன செய்வாரு, கொண்டு வருவார். பாருங்க, முதலாவது என்ன கொண்டு வராருன்னு சொன்னா, இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, குர்ஆன் வசனம். இந்த குர்ஆன் வசனத்தை இமாம் புகாரி என்ன செய்றாரு, கொண்டு வருகிறார். சூரா அத்-தகாபுன், சூரா அத்-தகாபுன் பதினைந்தாவது அதாவது வசனம். அதாவது தகாபுன் என்பது அல்லாஹ் தஆலா மறுமை நாளுடைய பெயர்கள் ஒன்றா என்ன செய்யறான் சொல்றா, யௌமுத் தகாபுன். யௌமுத் தகாபுன்டா மறுமை நாளுடைய பெயர்கள்ல ஒன்று. அதாவது மனிதன் வந்து அறிவற்றவனாக நடந்து கொண்டு என்பதை உணர்ற காலம் யௌமுத் தகாபுன். இப்ப இதுல என்னன்னு சொன்னா இந்த செய்தியை கொண்டு வர, அதுல என்ன கொண்டு வரான்னு சொன்னா, முதலாவது இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களது சொத்துக்களும் உங்களது குழந்தைகளும் ஃபித்னா. இந்த ஃபித்னாவை எங்க சமுதாயத்துல எப்படி வழங்கிக்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது இந்த மாதிரி பாவமான செயல்களுக்கு மட்டும்தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஃபித்னா விளங்கி வச்சுக்கிறான். ஃபித்னாடா பாவம். ஆனா குர்ஆன் சுன்னா பாவத்துக்கு மட்டும் ஃபித்னா யூஸ் பண்ணல. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றாங்க, அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. அல்லாஹ் இங்க ஹராமான சொத்தை பத்தி சொல்லல. இங்க வந்து ஹராமான சொத்தை பத்தி அல்லாஹ் தஆலா முதலாவது சொல்லவே இல்லை. ஏன்டா ஹலாலான சொத்தை வச்சுதான் அல்லாஹ் தஆலா இங்க சொல்ற. ஹராமான சொத்துன்னு சொன்னா அது வந்து சப்ஜெக்ட் வேற. இங்க இங்க என்னன்னா அம்வாலுக்கும் உங்களது சொத்துக்கள், வ அவுலாதுக்கும் உங்களது பிள்ளைகள், ஃபித்னா சோதனை. எப்படி என்று சொன்னா பாருங்க, இது நல்லா விளங்குறதுக்கு முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல இருந்து ஒரு உரை நிகழ்த்தி நிற்கிறாங்க. மிம்பர்ல இருந்து உரை என்ன ஜும்மா நினைச்சிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் மத்த நேரங்களுக்கு என்ன செய்வாங்க, சாதாரண உரைகளுக்கு சில பொழுதுல மிம்பர்ல என்ன செய்வாங்க, உரை நிகழ்த்துவாங்க. உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறவங்கள ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு விளையாடிக்கிட்டு வராங்க. அப்படி வாசல்ல வந்து விளையாடிக்கிட்டு வராங்க. இந்த விளையாடிக்கிட்டு வராங்கன்ற அர்த்தம் என்ன, பள்ளிக்குள்ள சின்ன பிள்ளைகளோடு நல்லா விளையாடலாம்னு அர்த்தம் அல்லது, சரியா? அதோட அர்த்தம் என்னன்னு சொன்னால், பள்ளிக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் அழைத்து வந்தால் இது போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாதது, இது போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாதது. இதுல யாரும் அசௌகரியப்பட்டுக் கொள்ள கூடாது என்பதான் அர்த்தமே தவிர, அதற்காக வேண்டி பள்ளியில நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்து வேண்டிய சத்தம் போட்டு தொழுகை என்ன செய்யலாம், டிஸ்டர்ப் பண்ணலாம்னு அர்த்தம் இல்ல. ரசூலுல்லாஹோட வீடு அதுக்கு பக்கத்துல என்ன செய்யுது இருக்குது, பிள்ளை வரத்தான் செய்யும். அதே நேரம் பெண்கள் பள்ளிக்கு வந்திருந்தாங்க, அப்ப பிள்ளைகளோட சவுண்ட் என்ன செய்யும், கேட்கும். ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, நான் தொழுகைக்குள்ள நுழைவேன், தொழுகையை நீட்டி தொழணும் எண்ணத்துல நுழைவேன்.
ஆனா குழந்தையுடைய சத்தங்களை நான் கேட்பேன், குழந்தை அழுகிறது சத்தம் கேட்பேன். தாயுடைய மனம் அந்த குழந்தையுடைய அழுகையை நினைத்து துடிக்குமே, அதனால் தொழுகையை நான் என்ன செய்வேன், சுருக்கிக் கொள்வேன். திருப்பி அந்த பெண்களை வரமா வரவானான்னு சொன்னேன் ஹதீஸ்ல வரல. எப்படி வந்தது? தொழுகையை சுருக்கிக் கொள்வேன்னு வருதே ஒழிய நீங்க தொழுகையை சுருக்கிறதுக்கு நீங்க தான் காரணமாக்கிறீங்க, அதனால வந்துடாங்க என்னது சொல்லல ரசூலுல்லாஹ். அப்ப ஃபிக்ஹ் சரியா வழங்கிக்கணும். ஜன்னிபு சுபியானக்கும் அனில் மசாஜித், உங்கள் பிள்ளைகளை பள்ளிகளை விட்டு தூரமாக்குங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒரு லைவான ஹதீஸ் வச்சு என்ன செய்றாங்க, செய்து கொண்டிருக்கிறத நம்ம என்ன செய்யறோம், பாக்குறோம். அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் பள்ளி விஷயத்துல தொழுகிறவங்களுக்கு டிஸ்டர்பாக குர்ஆனே இருக்கக்கூடாது. குர்ஆன் ஓதுதல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. தொழு தொழுகையில ஓதுதல இருக்கக்கூடாது. இந்த பகுதியை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். நாங்கள் அலட்சியமாக இருந்து அந்த வேலை நடக்கக்கூடாது. அலட்சியமாக இருந்து அந்த வேலை நடக்கக்கூடாது. நம்ம கவனமாக இருந்து குழந்தைகள் சத்தங்கள் இது போன்றவைகள் கேட்பது அதுதான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துடைய அழகுக்கான ஆதாரம். அந்த குடும்பமே என்ன செய்யுது, மார்க்கம் படிக்குது, பள்ளிக்கு வருது, இது ஆதாரம். இதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அன்புள்ள சகோதரர்களே, இதை இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். பள்ளிக்குள்ள வந்து சில பிள்ளைகள் வந்து நேரத்தோடு வந்து முன்சப்ல வந்து இருந்துருவாங்க தொழுறதுக்கு. அது போல கடைசியில இக்காம சொல்லக்குள்ள வாரது யாராவது பின்னால வந்து யார் சின்ன பிள்ளைகளை முன்னுக்கு விட்டது போ பின்னுக்கு அவனை திருப்பி அனுப்பிடுறது, அவன் கடைசி வரல நிற்பான். அப்ப நம்ம இந்த பள்ளிக்கு வரக்கூடாது, நம்ம இந்த பள்ளிக்கு வரக்கூடாது. ஏன்? முன்சப்ல இருந்தா பின்னுக்கு அனுப்பிடுறாங்க, அவன் இயல்புல அது உண்டாகும். அதுக்கு பிறகு பதினஞ்சு வயசுல கூப்பிடுறது, பள்ளிக்கு போ பள்ளிக்கு போன்னு. நீ தான் சின்னத்துல அனுப்பிட்ட பரவானாண்டு திரும்பி பள்ளிக்கு போன்னு சொன்னா பிழை. முன்சப்புக்கு யார் வந்து முதலாவது சேர்றாரோ அவருக்கு தான் ரைட். அவங்க எத்தனை வயசு உள்ளவங்களா இருந்தாலும் சரி, அவர்கள் எத்தனை வயது உள்ளவர்களா இருந்தாலும் பெரியவர்கள் முன்னால் இருக்க பழகணும். இதுதான் அந்த செய்தி. அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கலாம், குழந்தை வருது, உடனே மிம்பர் விட்டு இறங்கினான். ரெண்டு பிள்ளைகளையும் கையில எடுத்தாங்க. மிம்பர்ல போய் உட்கார்ந்து பிள்ளைகளை மடியில வச்சுட்டு சொல்றாங்க, நான் உங்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற போல இந்த ரெண்டு பேரும் வந்தாங்க, என்னால் அது ஃபலம் அத ஃபலம் அம்லிக் நஃப்சி, என் உள்ளத்தை வந்து இவங்களை பார்த்துட்டு கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த கவர்ச்சி சின்ன பிள்ளை எடுத்துக்கொண்டு நான் ஏறிட்டேன். சதக்கல்லா, அல்லாஹு தாலா உண்மை உரைத்தான். இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. ரசூலுல்லாஹ் ஓதினார்கள், இன்னமா அம்வாலுக்கும் உங்களது சொத்துக்களும் உங்களது குழந்தைகளும் ஃபித்னா தான் என்பது அல்லாஹ் சொன்னது உண்மைதான். அப்படின்னா என்ன, ரசூலுல்லாஹ் பிராக்டிக்கலா காண்றாங்க. அப்ப இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபித்னா அப்படின்றா இது இந்த மாதிரி எல்லாம் நடக்கும், இதோட நிறுத்திக்கணும். இந்த மாதிரி இழுக்கக்கூடிய பாருங்க, ஒரு உரையை விட்டு இறங்க வேண்டிய நிலைமை என்ன செய்யும் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூத்ல ஒரு முறை நீண்ட நேரம் நிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு சலாம் கொடுத்தாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் சுஜூத நீட்டின எதுக்காக வேண்டி சொன்னா, இன்னபினி இர்தஹலனி, என் பிள்ளை என்னை வாகனமாக எடுத்துக்கொண்டுட்டான். அப்படின்னா ஜமாஅத்து தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் அந்த அனுமதி இமாமா இருக்கிற டைம்ல, மத்தவங்களுக்கு அந்த அந்த அனுமதி இல்லை. ஆனா பிள்ளை வந்து முதுகுல ஏறிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, தனியா தொழுதால எடுத்து வீசிட்டு உடனே ஜமாத்தா தொழுற டைம்ல பிள்ளை ரசூலுல்லாஹ் எடுக்கல, ஒன்னும் செய்யல, பேசாம இருந்தாங்க, பேசாமல் இருந்தார்கள். பொறவு சொல்றாங்க, பிள்ளை இருக்கு, ஃபகரிஹ்து, அவரை வந்து நான் வந்து இறக்குவதை வெறுத்தேன், இறக்குவதை வெறுத்தேன். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமாமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க, கையில வச்சுக்கிட்டு தொழுதாங்க. இடத்துல நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம், கையில வைத்துக் கொண்டு தொழுதார்கள். இதுல இருந்தா சில அறிஞர்கள் ஃபிக்ஹ் சட்டம் கொண்டு எடுப்பார்கள், யாருக்கு ஓத முடியாதோ அல்லது நீண்டமான சூரத்துக்குள்ள ஓத இரவு தொழுகைகளை நினைக்கிறாங்களோ அவங்க என்ன செய்யலாம், ஒரு குர்ஆனை சுமந்து கொள்ள அனுமதி உண்டு. ஏன்னா இது தொழுகைக்கு வெளியுள்ள செயலை ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, குழந்தையை வச்சு சுமந்து கொண்டிருந்தார்கள். மத்தபடிய குழந்தையே சுமக்கலாம்னா குர்ஆனை என்ன செய்யலாம், சுமக்கலாம் என்று சொல்வார்கள். ஹனஃபி மதுஹபினரை தவிர அவங்கள்ட்ட தொழுகை பாத்தில், அப்படி வச்சுட்டு இருந்தா தொழுகை பாத்தில். அவர்களை தவிர மற்ற எல்லா இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, அதுல உடன்பாடான கருத்துல இருக்கிறது நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப இது என்ன இங்க முக்கியம் என்று சொன்னால் ஃபித்னா. தொழுகையில நம்ம சுமந்தாலும் அது அனுமதி அனுமதி இல்லை, இரண்டாவது அம்சம் ஃபித்னா. அது அந்த கட்டுப்படுத்த முடியாத ஒரு மனநிலை வருது பாத்தீங்களா, இது ஃபித்னா.